உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், அதனை மீண்டும் புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் ஒரு தமிழர் இல்லை, ஒரு இந்தியர் இல்லை. அவ்வாறு கூறியவர் ஒரு அயல்நாட்டவர். அவர் அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர் ராபர்ட் கால்டுவெல். இந்த காணொலியில் G U Pope, Veeramamunivar, Robert Caldwell Tamil தொண்டு குறித்த செய்திகள், முக்கியமான ஒரு பத்து செய்திகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவதாக G U Pope. G U Pope பிரான்ஸில் எட்வர்ட் தீவை சேர்ந்தவர். இவர் தன்னுடைய பத்தொன்பதாவது அகவையில் தமிழ்நாட்டில் சமய திருப்பணி ஆற்ற தேர்வு செய்யப்பட்டார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். திருவாசகத்தின் ஆசிரியரான மாணிக்க வாசகரை குறித்து ஜி யு போப் அவர்கள், மாணிக்க வாசகரை விட உண்மை, உழைப்பு, புலமை, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் கூடிய நம் மனதை கவர்கின்றவர் வேற யாரும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இவர் தமிழ் மொழி குறித்து அவருடைய ஆராய்ச்சி முடிவுகளை இந்தியன் சஞ்சிகை, இந்தியன் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் எழுதியுள்ளார். நீதி நூல்களில் இருந்து ஆராய்ந்து எடுத்து அறுநூறு செய்யுள்களை தொகுத்து தமிழ்ச் செய்யுள் களம்பகம் என்ற நூலை நூலை உருவாக்கிய ஜி போப் தன்னுடைய கல்லறையில் இவ்வாறு எழுதுமாறு குறிப்பிட்டுள்ளார். அதாவது, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் அது. அடுத்ததாக வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்ற இயற்பெயரை உடையவர், இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். தன்னுடைய முப்பதாவது அகவையில் சமய திருப்பணியாற்ற தமிழகத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வேதியர் ஒழுக்கம் முதலான உரைநடை நூல்களையும் கித்தேரி அம்மான் அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களையும் எழுதியவர். கிறித்துவ தமிழ் கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று போற்றப்படக்கூடிய தேம்பாவணி என்ற காப்பியத்தின் ஆசிரியரும் வீரமாமுனிவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தமிழில் உருவான முதல் அகராதியான சதுர அகராதியை உருவாக்கியவர். அது மட்டும் இல்லாமல் தமிழில் முதல் ஏளன இலக்கியம்னு சொல்லக்கூடிய பரமார்த்த குறுகதையின் ஆசிரியரும் இவர்தான். ஐந்து இலக்கணத்தை குறித்து எழுதக்கூடிய தொன்னு விளக்கம், அதாவது குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படக்கூடிய தொன்னு விளக்கத்தின் ஆசிரியரும் வீரமாமுனிவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வீரமாமுனிவர் தமிழகம் வருவதற்கு இரண்டு மாதங்கள் ஆகியது. அந்த இரண்டு மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவருடைய எளிமையான உருவத்தை கண்ட சந்தா சாஹிப் அவர்கள் இவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்மத் சன்னியாசி என்பது பாரசி பாரசீக சொல். அந்த சொல்லுடைய பொருள் தூய துறவி என்பதாகும். அடுத்ததாக ராபர்ட் கால்டுவெல் குறித்து இந்த காணொலியில் கண்டினியூவாக பார்க்கலாம். ராபர்ட் கால்டுவெல் அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். திருநெல்வேலியில் வந்து சமய திருப்பணி ஆற்றுவதற்காக வராரு. திருநெல்வேலியில் இடையான்குடி அப்படின்ற இடத்துல, புரியுதுங்களா? இவருடைய தமிழ் தமிழ் பங்களிப்பு என்பது திராவிட மொழிகளின் தாய் tamil மொழி என்று தன்னுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் குறிப்பிட்டுள்ளார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் tamil மொழியானது வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, tamil மொழிக்கும் இந்தியாவின் பிற மொழிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். திராவிடம் என்ற சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள். பிராகுயி முதலியான முதலான வட புல மொழிகளுக்கு தாய்மொழியாக tamil மொழி விளங்குகிறது என்று குறிப்பிட்டவரும் அவர்தான். அது மட்டும் இல்லாமல் திராவிட நாடு, திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு முதலான சொல்களில் திராவிடம் அப்படி என்பது பெயரடையாக வந்திருக்கிறது என்று குறிப்பிட்டவரும் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள்தான். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் this video.